நெல்லை கங்கை கொண்டானில் டாடா குழும நிறுவனத்தின் சூரிய மின்கல உற்பத்தி ஆலையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இரண்டாயிரத்து எண்ணூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையிலான ஆலையையும் பார்வையிட்டார். கலவரத்தை தூண்டும் வகையில் பேசியதாக தொடுக்கப்பட்ட வழக்கிலிருந்து சீமானை விடுவிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு. அடுத்தவருக்கு எரிச்சலூட்டும் வகையில் பேசுவதை சீமான் வழக்கமாக கொண்டிருப்பதாக நீதிபதி விமர்சனம். கைகளில் விலங்கிடப்பட்டே அழைத்து வரப்பட்டதாக அமெரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பியவர்கள் பேட்டி. அமிர்தசரஸ் திரும்பிய பின்பே விலங்குகள் அகற்றப்பட்டதாக தகவல். இந்தியர்களுக்கு கைவிலங்கிட்டு அமெரிக்கா அவமதித்ததாக கூறி நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் அமளி.
एक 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 मिनट। गंभीर और संज्ञान में सरकार ने लिए हैं और क्योंकि विदेश नीति का मामला।
நாடாளுமன்ற வளாகத்திலும் ராகுல் காந்தி தலைமையில் ஆர்ப்பாட்டம். குடிமக்களின் பாதுகாப்பிற்காக அமெரிக்க சட்டப்படியே நடந்து கொண்டோம். இந்தியர்களை கைவிலங்கிட்டு அனுப்பியதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அமெரிக்க தூதரகம் விளக்கம். ஒரே கலாச்சாரம் ஒரே மொழியை திணிக்க முயற்சிக்கிறது R S S. U G C வரைவு விதிமுறைக்கு எதிராக டெல்லியில் திமுக நடத்திய மாநாட்டில் பங்கேற்ற ராகுல் காந்தி குற்றச்சாட்டு.
Aim of the R S S is the eradication of all other histories, all other cultures, all other traditions in this country. One idea, which is their idea, one history, one tradition, one language on this country.
Tamil Nadu புதுச்சேரியில் மூன்று நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாகும். வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. டாஸ்மாக் ஊழியர்கள் மற்றும் நிர்வாகம் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வி. பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பதினோராம் தேதி திட்டமிட்டபடி வேலைநிறுத்தம் என ஊழியர்கள் அறிவிப்பு. மசோதாவை கிடப்பில் போட்டுவிட்டு ஆளுநர் மௌனமாக இருக்கலாமா என உச்சநீதிமன்றம் கேள்வி. திருப்பி அனுப்பினால் அதற்கான காரணத்தையும் கூற வேண்டும் என்றும் கருத்து.
அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் கை விலங்கிட்டு அழைத்து வரப்படுவதாக கூறப்படும் புகார் குறித்து அமைச்சர் ஜெய்சங்கர் மாநிலங்களவையில் விளக்கம் அளித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
Subject to an unambiguous verification of their nationality. This is not a policy applicable to any specific country, nor indeed one only practiced by India. It is a general accepted principle in international relations. Sir, honorable members would be aware that the process of deportation is not a new one. I repeat, not a new one, and has been ongoing for several years. I would like to share with the House details of deportation from the United States since two thousand nine. Their numbers, years-wise, as available with our law enforcement authorities, is as follows. two thousand nine, number of deportees seven thirty-four. two thousand ten, seven ninety-nine. two thousand eleven, five ninety-seven. two thousand twelve, five thirty. two thousand thirteen, five hundred fifteen. two thousand fourteen, seven hundred, uh, five hundred ninety-one. two thousand fifteen, seven hundred eight. two thousand sixteen, one three zero three. two thousand seventeen, one thousand twenty-four. two thousand eighteen, eleven eighty. two thousand nineteen, two thousand forty-two. two thousand twenty, eighteen eighty-nine. two thousand twenty-one, eight hundred five. two thousand twenty-two, eight sixty-two. two thousand twenty-three, six seventeen. two thousand twenty-four, one three six eight. two thousand twenty-five, hundred and four.
சட்டவிரோத குடியேறிகளை அழைத்துச் செல்லும் விமானம் ஒருவருக்கு செலவு எவ்வளவு? வரைகலை மூலமாக விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் காயத்ரி.
அமெரிக்காவில சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கை அப்படிங்கிறது தீவிரமா தொடங்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்தியர்களும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு வருகிறாங்க. பிப்ரவரி ஐந்தாம் தேதி பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ்ல வந்து நூற்று ஐந்து பயணிகளை யுஎஸ்இனுடைய அந்த ஏர்கிராஃப்ட் வந்து இறக்கி விட்டுருக்குறாங்க. ஸோ இதுக்காக கூடிய செலவு அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்தியர்களோட ரிட்டர்னுக்காக அமெரிக்கா தன்னோட ராணுவ விமானத்தை பயன்படுத்துது. அந்த விமானம் தான் சி செவன்டீன் அப்படிங்கிற விமானமாக குறிப்பிடப்படுகிறது. இந்த விமானம் முழுக்க முழுக்க போர்க்காலங்கள்ல ராணுவத்திற்கான பயன்பாட்டுல ஈடுபடக்கூடிய ஒரு விமானமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இது ஒரு மணி நேரம் பறக்கிறதுக்கான செலவு அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய மதிப்புல நாற்பத்து மூன்று லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா ஒரு நபரை இதுல அனுப்பி வைக்கிறதுக்கு ஆகக்கூடிய செலவு அப்படிங்கிறது நாலு லட்சத்து ஏழாயிரம் ரூபாயாக இருக்கிறது. அவ்வளவு காஸ்ட்லியான ஒரு ஏர்கிராப்டா இது பார்க்கப்படுகிறது. இதே அளவு இருக்கக்கூடிய அந்த வழக்கமான பயணிகளோட விமானத்துல பயணிக்கணும் அப்படின்னா அந்த டிக்கெட்டின் விலை அதிகபட்சமாக எழுபத்து நான்காயிரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது சாதாரண பயணிகளினுடைய அந்த டிக்கெட் கட்டணத்தை ஒப்பிடும் பொழுது ஐந்து மடங்கு அதிகம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்றாங்க. சரி, இது ஏன் சி செவன்டீன் அப்படின்னு செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா, அதிபர் ட்ரம்ப் வந்து மிக முக்கியமான முடிவுகளை வந்து அதிரடியா எடுக்கக்கூடியதுல வந்து அதிக அளவுக்கு பேர் பெற்றவர். அந்த வகையில பார்த்தோம்னா இந்த சி செவன்டீன் விமானம் மூலமாக அமெரிக்காவில சட்டவிரோதமா குடியேறி இருக்கிறவங்களை எப்படியாவது வெளியேற்றணும். ஏன்னா அவங்கள வந்து அவர் குறிப்பிட்டு பேசும்போதே ஏலியன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த அடிப்படையில தான் எவ்வளவு காஸ்ட்லியா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சி செவன்டீன் ரக போர் விமானங்களை தேர்ந்தெடுத்து அதன் மூலமா அனுப்பப்படுறாங்க. இந்த விமானத்துடைய அந்த எடை அப்படிங்கிறது மொத்தமா அது தாங்கிக் கொள்ளக்கூடிய எடைன்னு பார்த்தோம்னா எழுபத்து நான்காயிரம் கிலோ அளவிற்கு இந்த கார்கோன்னு சொல்லப்படுற பொருட்களையும் ஆயுதங்களையும் இது கொண்டு செல்லக்கூடிய திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. அதனாலதான் வந்து அமெரிக்காவை சுற்றி இருக்கக்கூடிய கௌதமாலா, அதே மாதிரி பெரு, இது போன்ற பல நாடுகள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய சட்டவிரோத குடியேற்றிகளை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கை அப்படிங்கிறது அங்க தீவிரமா நடந்துட்டு இருக்கு.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய நூற்று நான்கு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டதால் பஞ்சாப் வந்தடைந்தனர். விசாரணை வளையத்தில் உள்ள அவர்களின் நிலையில் அமெரிக்காவில் இன்னும் சட்டவிரோதமாக தங்கியுள்ள ஏழரை லட்சம் இந்தியர்களின் நிலையும் கேள்விக்குறியாகியுள்ளது.
அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பிறப்பிக்கும் உத்தரவுகள் உலக நாடுகளை உலுக்கி வருகிறது. அந்த வகையில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வெளியேற்றப்பட்டு வருவது இந்தியாவிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ஆய்வில் ஒரு கோடிக்கு மேற்பட்ட வெளிநாட்டினர் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாகவும் அதில் மெக்சிகோ, எல் சால்வடார் நாடுகளுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் இந்தியர்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. படிப்பு, வேலை, சுற்றுலா என கூறி சென்றவர்களில் லட்சக்கணக்கானோர் விசா காலம் முடிந்தும் நாடு திரும்பாமல் அமெரிக்காவில் தங்கியிருப்பதாகவும் ஒரு பகுதியினர் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் நுழைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அப்படி ஏழு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் இந்தியர்கள் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக கூறப்படுவதால் அவர்களின் நிலை கேள்விக்குறியாகியுள்ளது. அமெரிக்க அரசால் கண்டுபிடிக்கப்பட்டு சிறைகளிலும் முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ள பதினைந்து லட்சம் வெளிநாட்டினரை முதலில் நாடு கடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் பதினெட்டாயிரம் இந்தியர்கள் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
வழக்கமாக நாடு கடத்தும் பணிகளை அமெரிக்காவின் குடிவரவுத்துறை மேற்கொள்ளும் நிலையில் தற்போது ராணுவம் மூலம் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. முதற்கட்டமாக இருபத்தி ஐந்து பெண்கள், எழுபத்து ஒன்பது ஆண்கள் என நூற்று நான்கு இந்தியர்களுடன் நேற்று முன்தினம் டெக்சாஸ் மாகாணம் சான் ஆண்டோனியாவில் இருந்து புறப்பட்ட சி பதினேழு ரக ராணுவ விமானம் நேற்று பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் வந்தடைந்தது. இவர்களில் முப்பத்து மூன்று பேர் குஜராத் மாநிலத்தையும், முப்பத்து மூன்று பேர் ஹரியானா மாநிலத்தையும், முப்பது பேர் பஞ்சாப் மாநிலத்தையும் சார்ந்தவர்கள் எனவும், தலா மூன்று பேர் மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர்களில் பனிரெண்டு பேர் குழந்தைகள் எனவும், நாற்பத்தி எட்டு பேர் இருபத்தி ஐந்து வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அதிகாரிகளிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்ட பிறகு விசா மீறல் குறித்தும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டனரா என்பது குறித்தும் வெளியுறவுத்துறை மற்றும் தேசிய புலனாய்வு அமைப்பு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாடு திரும்பியவர்கள் மீது வழக்கு தொடரப்படுமா இல்லையா என்பது முதற்கட்ட விசாரணைக்கு பிறகு முடிவு செய்யப்படும் என வெளியுறவுத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்நிலையில் இந்தியர்களை கைவிலங்கிட்டு அழைத்து வந்ததாக சமூக வலைத்தளங்களில் புகைப்படங்கள் பரவிய நிலையில் அது தவறானது என பத்திரிகை தகவல் அலுவலகமான பிஐபி தெளிவுபடுத்தியுள்ளது. இதனிடையே இந்தியர்களை அமெரிக்கா திருப்பி அனுப்பும் விவகாரத்தில் பிரதமர் மோடி மௌனம் காப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் அமெரிக்காவின் முடிவை ஆதரிப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏற்கனவே கூறியிருந்த நிலையில் எந்த நாட்டிலும் சட்டவிரோதமாக தங்க வேண்டாம் என வெளியுறவுத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அடுத்த வாரம் பிரதமர் மோடி அமெரிக்காவிற்கு சென்று அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேசவுள்ள நிலையில் சட்டவிரோத குடியேற்ற பிரச்சினை முக்கிய விவாதப் பொருளாக இருக்கும் என கூறப்படுகிறது.